உங்களுடைய பார்வையில இருந்து எல்லாம் புரிஞ்சுக்க முடியறது வந்து மோடி அவர்கள் அந்த தலைவனாக தோற்று விட்டாரா? ஏன்னா இப்படி ஒரு பொதுமக்கள் மீது ஒரு அட்டாக் வரும்போது இந்த மாதிரி சக்சஸ் ஆகும்போது அது பாஜக கிளைம் எடுத்துக்கிறதும், தோல்வி அடையும் போது ராணுவத்து மேல அப்படியே கொஞ்சம் லைட்டா ஷிஃப்ட் பண்ற மாதிரி பண்றது அப்படின்றது ஒரு சந்தர்ப்பவாதமா தெரியலையா?
பாகிஸ்தான் இந்தியாவை எதிர்க்கணும் என்று நினைத்தால் பாகிஸ்தான் என்பது ஒன்று இருந்தது என்ற வரலாறு இருக்கக்கூடாது. அதுதான் இந்த தேசத்துடைய வீரமா இருக்கும்.
இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, பாலஸ்தீன் மீது வரக்கூடிய அந்த கரிசனம் அப்படின்றது ஆஹ் பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ்ல இருக்கிற இந்துக்கள் மீதோ சொந்த நாட்டுல இருக்கிற இந்துக்கள் மீதோ வர்றதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இது முட்டாள்தனமான ஒரு சிந்தனைங்க, ஒரு பயம். நம்ம இந்துக்கு ஆதரவா நின்னா மதவாதம் சொல்லிடுவாங்களோன்ற பயம்.
T N Talks twenty four நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்திய திருநாட்டின் ஒரு கருப்பு தினமாக இருக்கும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா ராணுவத்தினர் மீது நேருக்கு நேர் மோதி கொண்டிருந்தார்கள் தீவிரவாதிகள். எப்பவுமே நம்ம ஒரு பொதுமக்கள் மீது அட்டாக் நடக்கும்போது தைரியம் இருந்தால் ராணுவத்தோடு மோத வேண்டியதானே அப்படின்ட்டு ராணுவத்திடம் மோதினார்கள். நாம் அவர்கள் எழ முடியாத அளவுக்கு பதிலடிகள் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு கொடுத்திருந்தோம். ஆனால் இன்று மீண்டும் கோழைத்தனமாக பொதுமக்கள் மீது ஒரு அட்டாக் நடந்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீரின் பால்கான் பகுதியில் இந்த அட்டாக் நடந்திருக்குது. இப்ப வரைக்குமே இத்தனை பேர் டெத்து அப்படின்றது வந்து அபிஷியலான நம்பர்ஸ் எதுவும் வரல. முதல்வர் ஒமர் அப்துல்லா அவர்களும் அபிஷியல் நம்பர் பத்தி கன்ஃபார்ம் பண்ண எதுவும் பண்ணல. அது வந்து நம்ம அக்சஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோழைத்தனமான அட்டாக் பாரத தேசத்தின் ஒரு ஸ்திரத்தன்மை மீது, இறையாண்மை மீது ஒரு அட்டாக்கா அப்படின்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. பல கேள்விகள் நம்முடன் எழுந்திருக்கின்றன. எப்படி நடந்தது, அந்த நிமிடங்கள் என்னவாக இருந்தது, இதனுடைய கான்சிக்வன்சஸ் என்ன, இது போன்ற பல கேள்விகள் நம்முடன் எழுந்திருக்கிறது. நம்முடன் அதை விவாதிக்க தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவன தலைவரான சசிகரன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம், நன்றி.
மொத்தத்துல இந்த அட்டாக் வந்து இந்தியாவுடைய இறையாண்மை மீதான தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது?
ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மரியாதை இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பின்னாடி வந்து நம்மள ஒன்னும் பேசாம இருக்கிறதுக்கு தான் மரியாதை தேவை. முன்னாடி இருக்கும்போது நம்மள ஒன்னும் பேசக்கூடாதுன்னா மரியாதையை கடந்த ஒரு பயம் வேண்டும். அந்த பயம் பாரதத்து மேல அவங்களுக்கு இல்லாம இருக்கிறது தான் இதோடைய வெளிப்பாடா நான் பாக்குறேன்.
ம்.
யார் வேணும்னாலும் என்ன வேணா பேசலாம், என்ன வேணா பண்ணலாம்.
ம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தீவிரவாதி வந்து பேரை கேட்டு கொல்லலாம். கொல்றதுக்கு முன்னாடி உங்களுடைய பேர் என்னன்னு கேட்டு அவர் வந்து ஹிந்துவாக இருப்பதனால் கொல்லப்படுறாரு.
ம்.
வெஸ்ட் பெங்கால்ல இந்துக்கள் வந்து கொல்லப்படுறாங்க, விரட்டி அடிக்கப்படுறாங்க, மாவட்டத்தை விட்டு வேற மாவட்டத்துக்கு கடக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டுல பல பேர் வந்து பல விதமான விஷயங்கள் பேசுறாங்க.
ம்.
இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு இந்த மாபெரும் சமுதாயத்தின் மீது பயம் இல்லை அப்படின்றதுதான். ஏன்னா நம்ம வந்து
ஹிந்து போபியாவோட நீங்க லிங்க் பண்ணலாமா? இது ஒரு பொதுமக்கள் அங்க இறந்த எல்லாருமே வந்து இந்தியர்கள் அப்படின்னு தான் இருக்கணும். அது ஒரு ஹிந்து போபியாவோட நீங்க அதை லிங்க் பண்றது கரெக்டா?
அதாவதுங்க, கொன்னது யாருங்க?
தீவிரவாதிகள்
யார கொன்னாங்க?
இந்தியர்களை, பொதுமக்களை.
சுற்றுலா வந்தவர்களை கொன்னாங்க. பேரை கேட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
அதுல ஒரு மதம் ஒரு ஃபேக்டரா இருந்திருக்கு.
மிகப்பெரிய ஃபேக்டரா இருக்கு.
இல்ல, பட் சமீப காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி எல்லாம் நீக்கினதுக்கு அப்புறம் காஷ்மீரே வந்து சொர்க்க பூமியாக மாறிடுத்து அப்படின்ட்டு ஆஹ் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாகட்டும், பாஜகவினராகட்டும், நாங்க காஷ்மீரையே மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இன்னும் எதுவுமே அங்க ஆக்கப்பூர்வமா நடக்கலையோ? எல்லா முகத்திரையும் கிழிந்து விட்டதோ?
பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, ஆக்கப்பூர்வமா பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. காஷ்மீரில் யாரும் வாழவே முடியாது என்ற சூழலிலிருந்து இன்னைக்கு வந்து சுற்றுலா போய் நம்ம வந்து படம் ஷூட்டிங் எல்லாம் எடுத்துட்டு வரலாம். தமிழ்நாட்டுல இருந்து பல பேர் போய் ஷூட்டிங் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சோ அந்த அளவுக்கு வந்து நிலைமைகள் மாற்றப்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் சில கிரிஞ்ச் எலமெண்ட் அப்படின்றது இருக்கும் இல்லையா? அதாவது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்மளை அடிக்கும் பொழுதுதான் நாம் வந்து திருப்பி அடிக்கணும்னு பாக்குறோம்.
ம்.
அது வந்து தவறான விஷயம். வரலாற்றுல பல தலைவர்கள் சொல்லியிருப்பாங்க, அடிக்கக்கூடிய அடி முதல் அடி நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஒரு தீவிரவாதி அந்த இடத்தை விட்டு பாரத தேசத்திற்கு, பாரத மண்ணிற்கு அடி எடுத்து வைத்தான் அப்படின்னு சொன்னால், அடி எடுத்து வைத்த மறு கணம் முதலடி நம்ம தான் இருந்துச்சுன்னா மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க.
ம்.
தீவிரவாதம் செய்பவர்களை மதத்தால் அல்ல, மக்களாக கூட மனிதனாக கூட பார்க்க கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து.
ம், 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 ம்.
அரசியலுக்கு வந்துவிட்டு ஆன்மீகம் பேசுவதல்ல, எல்லாரும் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லுவதல்ல. அரசியலுக்கு வந்து விட்டால் நம்மை எதிர்ப்பவன் எதிரிதான். வேறு நாட்டை சேர்ந்தவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய யாரை தொட்டாலும், ஒரு விலங்கை தொட்டாலும் அவன் தொட்டவன் மட்டுமல்ல, தொட்டவனுடைய வரலாறே இல்லாத அளவிற்கு மாற்ற வேண்டும் என்ற வீரம் கொண்டவன் தான் தலைவன்.
ம், ம்.
அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்னைக்கு வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
இதுக்கு நிச்சயமாக தக்க பதிலடி கொடுக்கப்படும்.
இல்ல, உங்களுடைய பார்வையில இருந்து எல்லாம் புரிஞ்சுக்க முடியறது வந்து மோடி அவர்கள் அந்த தலைவனாக தோற்று விட்டாரா? ஏன்னா இப்படி ஒரு பொதுமக்கள் மீது ஒரு அட்டாக் வரும்போது இவ்வளவு நாள் அந்த பிப்டி சிக்ஸ் இன்ச் மார்பு அப்படின்னு சொன்னதாகட்டும், விஸ்வகுருன்னு சொன்னதாகட்டும், ஒட்டுமொத்தமான அந்த முகத்திரையும் கிழிந்து விட்டது, அது ஊதி பெரிதாக்கப்பட்ட அந்த பலூன் பிம்பம் உடைந்து விட்டது அப்படின்னு தானே புரிஞ்சுக்க முடியுது.
பிப்ரவரி பதினாலு வந்து உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி அப்ப வந்து யாருங்க பிரதமரா இருந்தாரு?
அட்டாக் நடந்தது, அந்த அட்டாக்கும் மோடி அவர்கள் காலத்துலதான் நடந்தது. அதனால இந்த மாதிரி அட்டாக்ஸ் காரணமாகத்தான் அந்த பலூன் ஊதி பெரிதாக்கப்பட்ட அந்த பிம்பம் உடைந்து விட்டதோ அப்படின்னு கேக்குறேன்.
அந்த அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணோம்? யூஎன்ஓக்கு போகணுமா? அமெரிக்கா கிட்ட போய் எங்களை காப்பாத்துங்கன்னு சொன்னோமா? ரஷ்யா கிட்ட போகணுமா? அடித்தவனுடைய இடம் தெரியாமல் தடம் தெரியாமல் அழித்தோம். நினைவு இருக்கும்.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு பயங்கரமான அட்டாக்கா இருந்திருந்தா மீண்டும் இந்தியாவுக்குள்ள வரத்துக்கு அவங்களுக்கு பயம் இருந்திருக்கணும்ல. இப்போ ராணுவ வீரர்களை விட்டுட்டு பொதுமக்கள் இல்ல இப்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஆறு வருஷம் ஆச்சு அந்த பயம் போறதுக்கு. இப்ப அடிக்கப்படக்கூடிய அடியில வந்து ஆயுசுக்கும் அந்த பயம் இருக்கும். அப்படிப்பட்ட அடி நிச்சயமாக.
புரியலைங்க?
ரிட்டாலியேஷன் இருக்குங்க
நிச்சயமா இருக்கும்.
இல்ல? பட் ரிட்டாலியேஷன் அப்படின்னு வரும்போது வழக்கம் போல பாகிஸ்தான் இந்த பிளேம் கேம்ஸே தான் இருக்க போகுதா? இல்ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படின்னா இந்த தீவிரவாதிகள் வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச எந்த தீவிரவாத இந்த நிமிடம் வரைக்கும் எந்த தீவிரவாத இயக்கமும் பொறுப்பேற்றது மாதிரி எதுவும் தெரியல. சோ இதற்கான ரிட்டாலியேஷன் எந்த மாதிரி இருக்கு? இல்லைன்னா வழக்கம் போல பாகிஸ்தான் கூட போர் போக போறோம் போர் போக போறோம்ன்ற மாதிரி ஒரு பில்டப்போட இருக்க போறாங்களா?
அதாவதுங்க, யார் அடித்தானோ அவனை தான் அடிக்கிறது தான் நியாயமானது.
ம்
உங்களுக்கு புரியுது? யாரோ ஒருத்தன் அடிச்சுட்டான், அவனையும் அவனை சார்ந்தவர்களையும் அடிச்சால்தான் அது பயம் இருக்கும். இவன் அடிச்சான்னு சொல்லிட்டு அவங்கள போய் அடிச்சோம் அப்படின்னா அந்த பயம் இருக்காது.
ம் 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 ம்.
நிச்சயமாக யார் அடித்தார்களோ அந்த விஷயம் அவரை தேடி கண்டுபிடித்து அவர்களையும் அவருடைய கூட்டத்தையும் அதற்கு உடந்தையாக இருந்த ஒவ்வொருவரையும் தேடி கண்டுபிடித்து நம்முடைய பாரத ராணுவம் வந்து நிச்சயமாக பதிலடி கொடுக்கும். மிக விரைவில் இந்த செய்தியை நம்ம பார்ப்போம்.
நீங்க பாரத ராணுவம் அப்படின்னு சொன்னதால இந்த கேள்வி கேட்கிறேன். ஆஹ் தேர்தலுக்கு சில மாதங்கள் முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வெவ்வேறு நாடுகள்ல ஆஹ் இந்தியாவின் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கக்கூடிய நபர்கள் மர்ம நபர்களால் கொல்லப்பட்டார் அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துச்சு. ஈவன் உத்தரப்பிரதேச சிஎம் யோகி ஆதித்யநாத் ஆதித்யநாத் அவர்கள் கூட மர்ம நபர்கள் கொல்லப்படுவது பாஜகவுடைய சாதனை அப்படின்ற ஒரு தொனியில வந்து அவர் பேசியிருந்தாரு. சோ இந்த மாதிரி சக்சஸ் ஆகும்போது அது பாஜக கிளைம் எடுத்துக்கிறதும், தோல்வி அடையும் போது ராணுவத்து மேல அப்படியே கொஞ்சம் லைட்டா ஷிஃப்ட் பண்ற மாதிரி பண்றது அப்படின்றது ஒரு சந்தர்ப்பவாதமா தெரியலையா?
பண்ணலைங்க. அதாவது வெற்றியும் தோல்வியும் கவர்மெண்ட்டுக்கும் உரிமை இருக்கு, ராணுவத்துக்கும் உரிமை இருக்கு. யோகி ஆதித்யநாத் அவர்களோ நரேந்திர மோடி அவர்களோ துப்பாக்கி எடுத்துட்டு போய் கொன்றுவாங்கன்னு நான் சொன்னா, வென்றாலும் அதற்கு காரணம் பாரத ராணுவம் தானே.
ம் ம் ம்
இது தோல்வி கிடையாது.
பட் இந்த இடத்துல இது இப்போ ஒரு மக்கள் மீது அட்டாக்ன்றது வந்து ஒரு தோல்வி தானே. நீங்க அதை எப்படி வகைப்படுத்துவீங்க? இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லுவீங்களா? இல்ல உள்ள செக்யூரிட்டி மெஷர்ஸ் இல்லைன்னு சொல்லுவாங்களா? இல்ல கவனிக்காம விட்டாங்க அவ்வளவுதான் காஷ்மீர் சேஃப்னு நினைச்சிட்டாங்களா? இல்ல ஒட்டுமொத்த நிர்வாக தோல்வின்னு சொல்லுவீங்களா? இதை எப்படி வகைப்படுத்த நினைக்கிறீங்க?
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு நூறு தடவை ஒருத்தர் வந்து ஒருத்தர் அடிக்கிறாங்க, நூறு தடவையில தொண்ணூத்தி ஒரு ஒன்பது தடவை காப்பாற்றப்பட்டிருப்பாங்கல்ல. ஆனால் அந்த தொண்ணூத்தி ஒன்பது தடவை இவர்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் அது தோல்விக்கு சமமாயிடுது ஒரு வாட்டி தோத்தான்.
இல்லைங்க, ஏன்னா நீங்க இன்டெலிஜென்ஸ் ஆகட்டும், ரா ஆகட்டும், ராணுவம் ஆகட்டும், they are not measured by the success, they are measured by the failures அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் அந்த ஃபெயிலியர் அப்படின்றது வந்து காமன் பீப்புளை வந்து அஃபெக்ட் பண்ணும்போது அந்த எந்த இடத்துல அந்த ஃபெயில ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்றத அனலைஸ் பண்றது ரொம்ப முக்கியம் தானே.
நிச்சயம் காமன் பீப்புளாக இருக்கக்கூடிய நாமளும் தெரிந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு விஷயமாக இருந்தாலும் அந்த பாம்பில் விஷம் இருக்கு அப்படின்னு.
ம்
நீங்க வந்து இங்க வந்து இஸ்ரேலுக்கு ஏதாவது நடந்தால் வந்து சேவ் இஸ்ரேல் சேவ் பாலஸ்தீன் அப்படின்னு போடுறாங்கல்ல, அவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும் யார் இதெல்லாம் பண்றா.
ம்
அப்ப பாகிஸ்தான்ல ஒருத்தன் செத்தான்னா இங்க உட்காந்து சேவ் பாகிஸ்தான் சொல்றது இல்ல,
சாரி பாகிஸ்தான்ட்டு இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் கூட ட்வீட் ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு.
அதுதான் பாகிஸ்தான் மட்டுமல்ல, பாரத தேசத்தை எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும் அவனை மனிதனாக கூட பார்க்க கூடாது.
ம்.
நீங்க அவங்களும் மனுஷன் தானே அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க நாட்டை காப்பாற்ற முடியாது. மனித புனிதர்களாக அரசியலுக்கு வரக்கூடாது.
ம்.
நீங்கள் ஆன்மீக மனம் வச்சு நடத்தல. அரசியலை நம்ம தேசத்தை எதிர்ப்பவர்கள், நம்ம தேசத்திற்கு தீவிரவாதத்தை விளைவிப்பவர்கள் தேடி கண்டுபிடித்து அறுக்கப்பட வேண்டும் என்பதுதான் ராணுவத்திற்கு சொல்லித் தரக்கூடிய பயிற்சியா இருக்கணுமே தவிர அவங்களும் மனுஷங்க தானே சொல்லி தரக்கூடாது.
மோடி அவர்களுடைய ஆட்சியில வந்து ராணுவத்திற்கு அமைதி சொல்லிக் கொடுக்குறாங்களா, இல்ல இந்த மாதிரி ஆக்ரோஷத்தை சொல்லிக் கொடுக்குறாங்களா? எப்படி உங்களுடைய பார்வை என்னவாக இருக்கிறது?
சரியான விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா கடந்த பதினோரு ஆண்டுகள், ஏறத்தாழ பதினோரு ஆண்டுகள்ல எத்தனை ஸ்ட்ரைக் நடந்திருக்குங்க, எத்தனை அட்டாக் நடந்திருக்கு? ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல எத்தனை அட்டாக் நடந்திருக்கு? கசாபை விடுவிக்க வேண்டும் என்றெல்லாம் பேசினவங்க இருக்காங்க.
ம். ம்.
கசாபை விடுவிக்க வேண்டும் என்று பேசியவர்களுக்கு தார்மீக அருகதை இருக்கா இன்னைக்கு ஏதாவது பேசுறதுக்கு? ஒரு தீவிரவாதிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல குண்டு வெடித்து தீவிரவாதி ஊர்வலம் போறாங்கல்ல, கோயம்புத்தூர்ல என்னங்க நடந்துச்சு?
ம். ம்.
அன்னைக்கு இறந்தவர்கள் எல்லாம் அப்பாவி மக்கள் இல்லையா?
ம். ம். ம்.
இன்னைக்கு ஒருத்தர் வந்து வேன் ஏறி பேசுறாங்க, ஒரு மணி நேரம் வாய்ப்பு கிடைத்தால் இங்க இருப்பவர்கள் எல்லாம் கழுத்தறுத்து சாவடி போன்றாங்க.
ம். ம். ம்.
நீங்க அரெஸ்ட் பண்றீங்களா? அரசியலில் விமர்சனம் செய்தால் அரெஸ்ட் பண்றீங்க. தேசத்திற்கு ஆபத்தாக பேசக்கூடியவர்களை ஏன் அரெஸ்ட் பண்றது இல்ல? எப்படி அந்த தைரியம் வருது?
ம்.
இன்னைக்கு பேச்சா வருது, பத்து பேர் பேசுறான், பதினோராவதா இருக்கும் நடைமுறைப்படுத்துறான். அப்ப பிரச்சனை எங்க தொடங்குது?
ம்.
அந்த சிந்தனையில் தொடங்கும் போதே அதை வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும்.
நீங்க இந்த சேவ் இஸ்ரேல் சேவ் பாலஸ்தீன் அந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணதால இது கேட்கணும்னு நினைக்கிறேன். மோடி அவர்கள் இப்போதைக்கு சவுதி அரேபியால வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கார். ஸோ லாஸ்ட் டைமே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது கல்ஃப் கண்ட்ரிஸ் இந்தியாவில வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நீங்க அது ஒரு மதம் சார்ந்த ஒரு சிந்தனையும் நீங்க வச்சிருந்தீங்க. அந்த மோடி அவர்கள் அந்த இஸ்லாமிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். வேண்டுமென்றே அந்த நாடுகள் நட்புறவாக இந்தியா கூட வர நாடுகளை வந்து பிரிக்கணும் அப்படின்ற ஒரு பார்வை தீவிரவாதிகள் அந்த தாக்குதலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குமா?
நிச்சயமா தீவிரவாதிகளுக்கு அந்த எண்ணம் இருக்கலாங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், எனக்கு நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் இருக்கிறாங்க, எனக்கு நிறைய கிறிஸ்துவ நண்பர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் நண்பர்களாக இருக்கிறாங்க, நான் இந்துவாக இருக்கிறேன், அவர்கள் இஸ்லாமியராக கிறிஸ்துவராக இருக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாறி பேசிக்கிறோம், நட்போட நல்லா இருக்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் நட்பாக இருப்பதற்காக நான் இஸ்லாமியனாக மாறணுன்ற அவசியம் இல்லை.
ம்.
புரியுதா? அவங்க வந்து இங்க பிசினஸ் பண்றாங்க அப்படின்னா இன்னொரு நாடை போல வரவேற்கிறோம். அவங்க இஸ்லாமா இருந்தாலும் என்ன, கிறிஸ்துவனாக இருந்தாலும். ஆனால் இந்த தேசத்திற்கு வந்து என்ன பண்ண போற, அதான் பிரச்சனை.
ம்.
இந்த தேசத்திற்கு வந்து இந்த தேசத்தை நான் அழிப்பேன் என்று சொல்பவன் இந்துவாக இருந்தாலும் நம்ம எதிர்க்கத்தானே வேணும்.
ம். ம். ம்.
பொன்முடி அவர்களை நம்ம எதிர்க்கிறோங்க. அவர் முஸ்லீமா? அவர் கிறிஸ்துவரா?
அது இந்துவாக. ம்.
அவர் பேசிய பேச்சு கண்டிக்கத்தக்கது, எதிர்க்கிறோம்.
ம்.
அவர் இந்துவா இருந்தா என்ன? வேலூர் இப்ராஹிம் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மனிதனா பேசுறாரு, பிறப்பால் அவர் இஸ்லாம்.
ம். ம். ம்.
நம்ம ஏன்
ம். உணர்வோட இருக்கிறாங்க. ம்.
அப்துல் கலாம் அவர்களை நாம் கொண்டாடுறோமே.
ம். ம். ம்.
நீங்க பிரச்சனை அவர் இஸ்லாமியனா கிறிஸ்துவரான்றது இல்ல, அவர் எதை செய்யறாங்கன்றதுதான். ஒரே ஒரு விஷயம் நான் எல்லா மேடையிலையும் சொல்றேன், we are not against non Hindus.
We are against anti Hindus. நீங்கள் இந்து அல்லாதவராக இருந்தால் எனக்கு பிரச்சனை கிடையாது.
ம், ம், ம்.
நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுங்கள், எங்களுடைய நம்பிக்கையை மதியுங்கள். நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையை பின்பற்றுவோம், உங்களுடைய நம்பிக்கையை மதிக்கிறோம். ஆனால் எங்களுடைய நம்பிக்கையை எதிர்ப்பவர்களாக இருந்தால் எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும் எதிர்ப்போம். அவன் யாருன்னெல்லாம் மேட்டர் இல்ல.
பட் அகைன் இது பொதுவாகவே ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தும் போது முக்கியமாக அடிபடக்கூடிய பெயர் அப்படின்றது பாகிஸ்தானுடைய பெயர் தான். பாகிஸ்தான் தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறது அப்படின்றது. பட் இதுல பர்டிகுலரா கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரியான ஒரு ரியாக்ஷன் எடுக்க போகுது? ஏன்னா பாகிஸ்தான் நேரடியாக இன்வால்வ்டு, டைரக்டா தெரியுது இது பாகிஸ்தான் ராணுவம் எல்லாம் கிடையாது, தீவிரவாதிகள் தான். அண்ட் மேபி அவங்க பாகிஸ்தானுக்கு எல்லாருமே குற்றம் சாட்டுறது போல பாகிஸ்தான்லேயே அவங்க அடைக்கலமும் எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஸோ இந்த ஒரு பர்டிகுலரான விஷயம் இரு நாடுகளுக்கான விஷயமா மாற வாய்ப்பு இருக்கிறதா, இல்ல அது ரொம்ப டாக்டிக்கலா மூவ் பண்ணும்? எப்படி கவர்மெண்டோட மூவ் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தேவைப்பட்டால் மாறினாலும் பிரச்சனை இல்லையே. பாகிஸ்தான் இந்தியாவை எதிர்ப்பதற்கு தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள் என்றால் பாகிஸ்தானும் அடிக்கப்பட வேண்டிய ஒரு நாடு தானே.
இல்ல லிட்டரலா வார் போகணும்ட்டு சொல்றீங்களா நீங்க?
எதிர்ப்பவன் யாராக இருந்தாலும், அதாவது ராஜராஜ சோழன் அவர்களை பற்றி படிக்கும் பொழுது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. சீனாவுக்கு ஒரு தூதுவரை அனுப்புறாரு. முதல்ல என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த வணிகர்கள் வந்து அங்க போறாங்க, நாங்க பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க.
ம்.
அவங்க வந்து ஒத்துக்கல. இவர் சிபாரிசு கடிதம் எழுதுறாரு.
ம்.
என்ன தெரியுமா எழுதுறாரு? என்னுடைய மக்களை அங்கு வணிகம் செய்வதற்கு நீ அனுமதிக்கணும், மீறின பட்சத்துல நீ என்னுடைய நாட்டை என்னுடைய ராஜ்யத்தை எதிர்க்கிறன்னு அர்த்தம்.
ம்.
அப்படி எதிர்த்த அப்படின்னா நீ அழியப்படுவாய், உன் நாடு அழியப்படும், உன்னுடைய அடுத்த சந்ததி அழியப்படும், உன்னுடைய இனம் வந்து இருக்கிறதுக்கான தடம் தெரியாமல் போகும் அப்படின்ற வார்னிங் தான் அனுப்பிச்சாங்க.
ம், ம்.
நீங்கள் இந்து என்று சொன்னால் மகாத்மா காந்தி அவர்களையும் கௌதம் புத்தர் அவர்களையும் காட்டணுன்ற விஷயம் எல்லாம் மறந்துருங்க.
ம்.
இதே இந்துவாகத்தான் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்கள் இருந்தாரு, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இருந்தாங்க.
ம்.
நம்ம வலுக்கட்டாயமா யாரிடத்திலும் போய் போர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனா வந்தவர்களை வாங்க உக்காருங்கன்னு சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
ம், ம்.
பாகிஸ்தான் இந்தியாவை எதிர்க்கணும் என்று நினைத்தால் பாகிஸ்தான் என்பது ஒன்று இருந்தது என்ற வரலாறு இருக்கக்கூடாது. அதுதான் இந்த தேசத்துடைய வீரமா இருக்கணும்.
ஒரு வார் அப்படின்னு போகும்போது அதுல மீண்டும் மிகப்பெரிய கேஷுவாலிட்டிஸ், மிகப்பெரிய பொருளாதார இழப்பு, பல இராணுவ வீரர்களின் மனைவிகள் விதவை ஆகக்கூடிய வாய்ப்புகளுக்கு நம்ம சைடும் இருக்கு, பாகிஸ்தான் சைடும் இருக்கு. ஸோ இது டிப்ளமேட்டிக் ஒரு தீர்வு தானே இதில் காண் காண்பது ஆஹ் இதுவா இருக்கும், அறிவுபூர்வமாக இருக்கும். வார் அப்படின்றது எதற்கு எடுத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு வார் போகும்போது இரு நாடுகளுக்கும் அது மிகப்பெரிய இழப்பாக தானே இருக்கும்.
வார் போடும் நான் சொல்லுங்க, தேவைப்பட்டால் தப்பில்லைன்னு சொல்றேன்.
ம்.
அதாவது இனிமேல் இது நடக்காமல் இருப்பதற்கு பேச்சுவார்த்தை தீர்வு கொடுக்கும் என்றால் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு நாம் தயாரா இருக்கணும், தயாரா இருக்கிறோம். அதுக்காக கொன்னுட்டு விட்டு விட்டுறணும் அப்படின்னு இல்லை.
ம், ம்.
பாகிஸ்தான் என்ன பண்ணணும், பாருப்பா இந்த கும்பல் தான்ப்பா கொண்டுச்சு, நாங்களே அவங்களை கொன்றுறோம், எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல சொல்லிட்டு போங்க.
ம், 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 பட் பாகிஸ்தான் இதுல இருந்து பாடம் கத்துக்கின மாதிரியே இல்லையா? ஒவ்வொரு தடவை நம்ம வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துவதாகட்டும், மூன்று முறை போரில் நாம் வென்றதாக இருக்கட்டும், ஆஹ் லிட்ரலா பாகிஸ்தானை உலக நாடுகள்ல இருந்து தனிமைப்படுத்தி நம்ம காமிச்சிட்டோம். இன்ஃபேக்ட் ஒரு கிரிக்கெட் டிப்ளமசில கூட வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிளேயர்ஸ் அங்க போக மாட்டோம் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே நடந்த பிறகும் பாகிஸ்தான் இதுல இருந்து பாடம் கத்துக்கிறது போல தெரியவில்லை. ஸோ கவர்மெண்ட் ஒரு போதுமான அளவுக்கு ஆக்ஷன் எடுக்கலையா?
பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு ஒண்ணுமே இல்லைங்க. பாகிஸ்தான்ல இருக்கிற எல்லாரும் கெட்டவர்கள், எல்லாரும் தீவிரவாதிகள் நான் சொல்ல மாட்டேன். பாகிஸ்தான்ல பிறந்துட்டதுனாலே அவன் தீவிரவாதின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம், ம், ம்.
அதே போலதான் வந்து ஒவ்வொரு சமுதாயத்திலும் இந்த சமுதாயத்துல பிறந்துட்டான்றதுனால அவன் தீவிரவாதின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த தேசத்திலோ அந்த சமுதாயத்திலோ பிறந்தவன் தீவிரவாதியாக மாறுறான்னு சொன்னா முதல் பாதிப்பு யாருக்குங்க?
ம்.
வார் நடக்குது, தீவிரவாதியை மட்டும் கொல்வோமா இல்ல வரக்கூடிய இராணுவத்தையும் சேர்த்துக் கொள்வோமா?
ம். ஒரு வார் அப்படின்னு வரும்போது எல்லாவற்றையும் தான் நாம் பார்க்க வேண்டும்.
எல்லாரும் கொல்லப்படுவார்கள். ராணுவம், பொதுமக்கள், அவங்க இவங்க எல்லாரும் கொல்லப்படுவார்கள். ஒரு போர்னா அதுதான். போர்ல போய் நம்ம வந்து தர்மத்தை பார்த்துட்டு இருக்க முடியாது.
ம்.
இவனா அவனா எதிர்த்து நிக்கிறவன் எல்லாரும் சாவான். அப்ப யாருக்கு பாதிப்பு ஏற்படுது? அப்போ உங்களுடைய தேசத்துல ஒருத்தன் தீவிரவாதியா மாறுறான்னா அவனுக்கு புத்திமதி சொல்லி மாத்துங்க, முடியலன்னா அவனை புடிச்சு கொடுங்க, சட்டத்தின்படி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அவனை ஊக்குவிக்கிறீங்கன்னா அதற்கான பலனை நீங்கள் சேர்ந்து அனுபவிக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே, இவ்வளவு நாள் நம்ம வந்து இவ்வளவு நேரம் வெளியில இருந்து வரக்கூட ஒரு த்ரெட்டை வந்து பார்த்தோம். ஏன்னா நீங்க ஸ்டார்டிங் ஆஃப் the வீடியோல சொல்லியிருந்தீங்க ஹிந்துவா அப்படின்னு கே-, தெரிஞ்சுட்டு சுட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு. ஏன்னா நிறைய ரிப்போர்ட்ஸும் அந்த மாதிரி வந்து சொல்றாங்க. பட் ஹிந்துவாக இருக்கிறது பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு வந்து பிடிக்காம இருக்கிறது அப்படின்றது ஓகே. பட் இந்தியாவிலேயே இந்துக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கா அப்படின்ற கேள்விதான் சமீப காலத்தில் நடக்கக்கூடிய அந்த வெஸ்ட் பெங்கால் வன்முறையை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுது. உண்மையிலே இந்துக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு இந்த மோடி அரசு தோல்வி அடைந்து விட்டதா?
தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் இன்னும் வீரியம் தேவைன்னு சொல்றேன். ஒரு இருட்டுல ஒரு ஹிந்து நிக்கிறான் அப்படின்னா அவன் மேல கை வைக்கணும்னா வைக்கிறவனுக்கு பயம் இருக்கணும்.
ம்.
வெச்சவன் மட்டும் சாக மாட்டான், வெச்சவனுடைய இனம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும்ன்ற பயம் இருக்கணும். அந்த பயம்
இல்ல, நீங்க சொல்ற அந்த வார்த்தை வந்து ஒரு ஹிந்துக்கும் மாற்று சமுதாயத்திற்கும் ஒரு டென்ஷன் கிரியேட் பண்ற வார்த்தையாகத்தான் என்னால புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா ஹிந்து மேல கை வச்சா ஆஹ் அந்த இனம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ற வார்த்தை வந்து ஆஹ் ஒரு டென்ஷன் கிரியேட் பண்ற வார்த்தையா தானே இருக்கு. ஏன்னா ஹிந்து அப்படின்னாலே ஒரு சூப்பர் பவர் கொடுக்குற மாதிரி எல்லாம் இருக்குது நீங்க சொல்றது.
இந்து, நான் வந்து ஒரு ஹிந்துவாக இருந்தால் நீங்கள் வேறு மதத்தினரை போய் அடியுங்கள் அப்படின்னு சொன்னாதான் தப்பு. ஏங்க உங்களை வந்து ஒருத்தன் அடிக்கிறான், அவங்க வேடிக்கை பாருங்கன்னு சொல்ல முடியுமா?
ம்.
சொல்ல முடியுமா? ஒரு அமைதி எப்பங்க வரும்?
இல்ல.
வலிமை மிக்கவன் ஆட்சிக்கு வந்து போரை நிப்பாட்டினா மட்டும்தான் வலி அமைதி வரும்.
இல்ல, பெரும்பான்மையாக இந்துக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்துக்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்றதுதான் கேள்வி. ஸோ ஓகே, நீங்க சொல்றது வந்து ஒரு கம்யூனிட்டியா ஹிந்து எப்படி எவால்வ் ஆகணும் அப்படின்றது நீங்க சொல்றதை என்னால் புரிஞ்சு கொள்ள முடியுது. பட் ஒரு அரசு இந்து மக்களுக்கானதான், நாங்க இந்துத்துவா தான் பேசுறோம், ஹிந்து மக்கள் தான் எங்களுடைய core vote bank, minority appeasement பாலிடிக்ஸை விட நாங்க மெஜாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணி நாங்க வரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவின் ஆட்சியில், ஆஹ் ஒரு ஹிந்துத்துவாவின் முகமாக பார்க்கப்பட்ட மோடி அவர்களுடைய ஆட்சியில் இந்துக்களுக்கான பாதுகாப்பு ஏன் உறுதி செய்யப்படவில்லை? ஏன் அந்த பயம், நீங்க சொன்ன அந்த பயம் ஏன் வரவில்லை?
பல அரசியல் கட்சிகள் இங்க நாடகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் பேசுறாங்க முர்ஷிதாபாத் பிரச்சனை ஒருத்தர் பேசுறாங்களா? இதுவே ரிவர்ஸ்ல இருந்தா என்ன நடந்திருக்கும்?
உம்
இதே விஷயம் அங்க வந்து ஒரு இஸ்லாமிய சமுதாயமோ ஒரு கிறிஸ்துவ சமுதாயமோ இல்ல வேறு மதத்தை சார்ந்தவர்களோ அந்த மாவட்டத்தை விட்டு விரட்டி விரட்டி அடிக்கப்பட்டிருந்தாங்கன்னா என்ன நடந்திருக்கும்?
இந்த கோத்ரா கலவரம் பற்றி நம்ம பேசுறோம்.
இங்க இருக்கிற எத்தனை பேர் தெருக்கு வந்து போராடி இருப்பாங்க? பங்களாதேஷ்ல அடிச்சாலும் பேச மாட்டீங்க. என்னன்னா இஸ்ரேல் பாலஸ்தீன்ல அடிச்சா உங்களுக்கு பிரச்சனை, உக்ரைன்ல எவனாவது செத்தா உங்களுக்கு பிரச்சனை. ஆனால் அன்னை பாரத தேசத்தில் ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பங்களாதேஷில் நம்மவர்கள் இறந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்ப யார் வந்து இங்க தீவிரவாதத்தை பேசுறாங்க? யார் இங்க மதவாதத்தை பேசுறாங்க?
இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, பாலஸ்தீன் மீது வரக்கூடிய அந்த கரிசனம் அப்படின்றது ஆஹ் பக்கத்துல இருக்கிற பங்களாதேஷ்ல இருக்கிற இந்துக்கள் மீதோ சொந்த நாட்டுல இருக்கிற இந்துக்கள் மீதோ வர்றதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஒரு முட்டாள்தனமான ஒரு சிந்தனைங்க, ஒரு பயம். நம்ம இந்துக்கு ஆதரவா நின்னா மதவாதம் சொல்லிடுவாங்களோன்ற பயம்.
பட் ஓப்பனா மதவாதம் பேசக்கூடிய பாஜக ஏன் இதுல இருந்து தயங்கி கொண்டிருக்கிறது? ஏன் எந்த விதமான ஒரு இரும்பு கரம் கொண்ட நடவடிக்கை எதுவுமே இல்லையே?
நிச்சயமாக எடுக்கணும். எடுக்கவில்லை என்று சொன்னால் பாஜகவுடைய எதிர்காலத்திலும் அது கேள்விக்குறிதான். இங்க பாருங்க, நாம இந்துக்காக நிக்கிறோம்.
ம்.
இந்த தேசம், இந்த தேசத்தில் வாழக்கூடிய அடிப்படை அடையாளத்தை கொண்ட இந்து மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் நிக்கிறோம். இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தக்கூடிய இடத்தில் பாஜக இருக்கின்றதுனால பாஜக ஆதரவா நிக்கிறோம்.
ம், ம், ம். ம், ம், ம்.
பாஜக அந்த விஷயத்தை சரியாக செய்யும் என்ற நம்பிக்கையோடு நிக்கிறோம். ஆனால் செய்யல செய்யல என்றால் செய்பவர்கள் வருவார்கள் சொல்றோம்.
ஓகே, ஒரு ஃபியூச்சர் அதாவது நீங்க எதிர்பார்ப்பது வந்து பாஜக இப்போ உடனடியாக பண்ணலனாலும் அதற்கான ஆக்ஷன் எடுக்கக்கூடிய ஒரு வேலைகளில் தான் ஈடுபட்டு கொண்டிருக்கும் அப்படின்றது உங்கள் நம்பிக்கையாக இருக்கிறது.
நிச்சயமாக ஈடுபட்டு கொண்டிருக்கும், ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு இந்துவும் உலகத்தில், பாரதத்துல மட்டுமில்ல, இந்த உலகத்தில் எந்த மூலையில் ஒரு இந்து இருந்தாலும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒரு இந்து மேல கை வைக்கணும் என்று சொன்னால் பயம் வர வேண்டும்.
ம். ம், ம், ம்.
ஏனென்றால் நீங்கள் கடந்த ஆயிரம் ஆண்டு வரலாற்றை எடுத்து படிங்க, ஒரு இந்து கூட ஒரு நாட்டை போய் ஆக்கிரமிச்சது கிடையாது. ஒரு இந்து தேசத்தை போய் அழித்தது கிடையாது.
ம், ம்.
ஒரு இந்து கூட இந்து அல்லாதவர்களை விரட்டி விரட்டி வேட்டையாடி கொன்னது கிடையாது.
அப்ப அமைதியாக நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு என்று பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தை எத்தனை ஆண்டுகள் நீங்கள் சீண்டி பார்ப்பீர்கள்?
ம், ம்.
காந்தி அவர்களை மட்டும் பின்பற்றுவதல்ல அன்னை பாரதத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க ராமர் வந்து வில்லோட இருந்தார், அம்போட இருந்தாரு, முருகப்பெருமான் வேலோட இருந்தாரு, சிவபெருமான் சூலத்தோட இருந்தாரு. எந்த இறைவனும் ஆயுதம் இன்னும் இல்ல. புரியுதுங்களா உங்களுக்கு? வென்று விட்ட பிறகுதான் அமைதி கிடைக்கும்.
ம், ம்.
அமைதிக்காக நிராயுத பாணியாக உட்கார்ந்தால் உயிர் கூட கிடைக்காது.
ம்.
இந்த விஷயத்தை உணரணும், இந்து தலைவர்கள் உணரணும்.
அ நீங்க வந்து நீங்க நீங்க ஸ்பெசிஃபிக்கா சொல்லும்போது அ தமிழகத்துடைய நிலை வந்து சொன்னீங்க. பல கட்சிகள் இதை பற்றி பேசுவதில்லை அப்படின்ட்டு. ஏன்னா ஆஹ் பாலஸ்தீன்ல நடந்ததுக்கெல்லாம் தமிழகத்துல எந்த அளவுக்கு பொங்கனாங்கன்றதையும் பாக்குறோம். வேற ஏதோ ஒரு மாநிலத்துல நடந்த கற்பழிப்பு வழக்கா இருந்தாலும் இங்க வந்து மெழுகுவர்த்தி ஊர்வலம் ஏந்தி கொண்டு போனதெல்லாம் பாக்குறோம். பட் வெஸ்ட் பெங்காலில் இருப்பவர்கள் மனிதர்கள் தானே அப்படின்ற எண்ணம் வந்து தமிழக அரசியல்வாதிகள் மத்தியில் இல்லை. ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் நம்ம வந்து பார்த்துன்னு இருக்கோம், அதை பத்தி பெருசா பேசுற மாதிரின்னு தெரியல. அதிமுக திமுக சாரி அதிமுக பாஜக கூட்டணியோட இது பத்தி அவங்க விவாதித்த அளவுக்கு கூட முர்ஷிதாபாத்தில் ஒரு கலவரம் நடந்தது அப்படின்றத பத்தி அவங்க விவாதிச்ச மாதிரி நம்மளுடைய அறிவுக்கு இல்ல. தமிழகத்தில் ஏன் இந்த மாதிரி? ஏன்னா தேசியத்திற்கு பெயர் போன தமிழகத்தில் இப்படி ஒரு மாற்றம் நிகழ்ந்ததற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஓட் பேங்க் தான்.
ம்.
ஆனா அவங்களுக்கு புரியாத விஷயம் என்னன்னா, ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு நீங்க தீவிரவாதத்துக்கு ஆதரவா நின்னீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு உங்களுடைய கட்சி, உங்களுடைய ஆட்கள், உங்களுடைய தொண்டர்கள் எல்லாரும் இதே நிலைமைக்கு ஆளாக்கப்படுவார்கள். புரியுதுங்களா?
ம்.
எந்த ஓட்டுக்காக நீங்க நின்னீங்களோ அதே ஓட்டை போட்டவர்கள் தான் இதை செய்வார்கள்.
ம், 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 ம்.
எல்லாரையும் குறிப்பிடல, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் இஸ்லாமை எதிர்த்து பேசணும்னு நான் சொல்லல, கிறிஸ்துவத்தை எதிர்த்து பேசணும்னு நான் சொல்லல, தீவிரவாதத்தை எதிர்த்து பேசணும்னு சொல்றேன். தீவிரவாதியாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இஸ்லாமியனாக இருந்தால் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னால் நாளைக்கு இதே நிலைமை உங்களுக்கு வரும். அப்ப வேடிக்கை பாருங்க.
குறிப்பா அந்த கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளியான பாஷாவுடைய ஊர்வலம், இந்த கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளியான பாஷாவுடைய அந்த இறுதி ஊர்வலம் வந்து பாத்தீங்கன்னா கூட அது ஒரு தமிழக மக்களுக்கே ஒரு பிளாக் மார்க் மாதிரி தான் இருந்தது. அது சைக்காலஜிக்கலாவே மக்கள் வந்து பழகிட்டாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தை தான் அதை ஏற்படுத்துது.
ஒரு தீவிரவாதத்தில் ஈடுபட்டவர் யாராக இருந்தாலும் தீவிரவாதியை தீவிரவாதியாகத்தான் பார்க்க வேண்டும்.
ம், ம், ம்.
அவர் என்ன தேசத்திற்காக போராடினாராங்க? தமிழகத்திற்காக போராடினாரா? காசுக்காக குண்டு வச்சார்,
மத ம், ம்.
காசுக்காக குண்டு வச்சாரு,
ம்.
இல்ல மார்க்கத்துக்காக போராடினார்.
இந்த மத
உண்மையான இஸ்லாமுக்காக வேலை செய்யறேன்னா இஸ்லாம் மக்களை படிக்க வைங்க. படிக்காம எத்தனை பேர் இருப்பாங்க, கஷ்டப்பட்டு எத்தனை பேர் இருப்பாங்க, படிக்க வைங்க, வாழ்க்கையில முன்னேற்றம் கொண்டு வாங்க.
ம்.
அப்ப நான் ஒரு உண்மையான இஸ்லாம்னு சொல்லுங்க, ஒரு நியாயம் இருக்கு.
ம். ம், ம்.
குண்டு வச்சுட்டு நான் இஸ்லாம் அப்படின்னு சொன்னால் இஸ்லாமியர்கள் தான் அவரை விரட்டி அடிக்க வேண்டும் முதல்ல, இந்துக்கள் பேசுறதுக்கு முன்னாடி.
ம்.
இன்னைக்கு வந்து வக்ஃப் பில் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டுல கோயில் ஆக்கிரமிச்சிருந்தாங்க, நம்ம எதிர்த்து போராடணும். கேரளால சர்ச்சை ஆக்கிரமிச்சிருந்தாங்க. ஒரு கிறிஸ்தவரும் இன்னைக்கு வந்து பேசணுங்க. இதெல்லாம் ஈரான் ஈராக்ல இருப்பவர்கள் முழுமையும் இஸ்லாமியர்களா இல்லையா?
ஷியா வெர்சஸ் சுன்னி முஸ்லிம்ஸ் அப்படின்றது அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாக இருக்குது.
அப்போ தீவிரவாத எண்ணம் வந்து விட்டால் நாளைக்கு இஸ்லாமாக இருந்தாலும் நீங்கள் வெட்டிப்பீங்க. இத எண்பது சதவீத இஸ்லாமியர்கள் விரும்புவதில்லை, புரிஞ்சுக்கோங்க.
ம், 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 ம்.
அவர்களும் சேர்த்து குரல் கொடுக்கணும். இந்த நாட்டுலதான் நான் பிறந்தேன், இந்த நாட்டுலதான் நான் வளர்றேன்.
ம்.
என்னுடைய தாத்தாவோட தாத்தா ஒரு இந்துவாகத்தான் இருந்திருப்பார். ஒரு கிறிஸ்துவனாக இருந்தால் என்னுடைய தாத்தாவே இந்துவாகத்தான் இருந்திருப்பார்.
ம். ம், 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 ம்.
ஏதோ நான் மாறிட்டேன், ஆனால் என்னுள்ளும் இந்து ரத்தம் தான் இருக்கின்ற உண்மையை உணர்ந்துக்கணும். உணரல அப்படின்னு சொன்னால் ஒரு கட்டத்துல உணரக்கூடிய கட்டம் வரும். ஆனால் அன்னைக்கு உணர்ந்து பிரயோஜனம் இல்லை.
ஆஹ் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதுல பேசினோம் சார். முக்கியமாக தேசப்பற்று அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் வந்தாலும், இன்று இந்த தீவிரவாத தாக்குதல், அதுவும் பொதுமக்கள் மீது நடந்த தாக்குதல் அப்படின்றது வந்து இந்திய இறையாண்மைக்கே விடப்பட்டுள்ள ஒரு நேரடி சவால் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. உண்மையில் விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்த இறந்து போன அந்த ஆத்மாக்களுக்கு உண்மையான அஞ்சலி அதன் மூலமாக செலுத்தப்பட வேண்டும் அப்படின்றதுதான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்நேரத்துல அவங்களுக்கு வந்து என்ன ஆறுதல் சொன்னாலும் அது நிச்சயமாக பற்றாது. ஒவ்வொரு போட்டோகிராஃப்ஸ் பார்க்கும்போதும் ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் உண்மையில் இதயம் கணக்கிறது, பதை பதைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது போன்ற தீவிரவாத நடவடிக்கைகள் முற்றிலும் ஒழிக்கப்பட்டு முளையிலேயே வேரோடு கிள்ளி எறியப்பட வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய நோக்கமாகவும் எண்ணங்களாகவும் வேண்டுதலாகவும் அரசிடம் ஒரு கோரிக்கையாகவும் இருக்கிறது. நிச்சயம் அந்த நாளும் வரும் அப்படின்றதான் நம்மளுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. மிக்க நன்றி சார் உங்களுடைய டைமுக்கு. மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி.
நன்றி.